இப்போ பாத்தீங்கன்னா லைவ்ல வந்து செம்மையான ஒரு ட்விஸ்ட் அண்ட் ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் தான் வந்திருக்குது. பார்க்கும்போது லைவ் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா போச்சு. என்னடா இவ்வளவு பெரிய ட்விஸ்ட் கொடுத்தீங்க, நேத்து வரைக்கும் நம்ம ரயன் ரயன் சொல்லிட்டு இருந்தீங்க, டிக்கெட் ஃபினால வின்னர் ரயன் தான் ரயன் தான் சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ என்னடா பெரிய வெடிகுண்டை போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஷாக்கிங். எனக்கெல்லாம் ரொம்ப என்னடா நேத்து தான்டா சொன்னாங்க, நேத்து தான் அஃபிஷியலா வந்து நம்மளுக்கு லீக்ஸ் வந்துச்சு, என்னடா இது புதுசா ஒரு கதையை உருவாக்குறானுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு ஒரு ஷாக்கிங்கான, எனக்கே ஒரு ஷாக் ஆயிடுச்சு. என்னடா ரயன் வந்துட்டு டிடிஎஃப் வின்னர் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அது என்ன அந்த ஒரு லாஸ்ட் வந்துட்டு ஒரு டாஸ்க் வந்துட்டு நடந்துச்சு, டிடிஎஃப் ஓட 10வது டாஸ்க் வந்து நடந்துச்சு. அது என்ன டீடைல்ஸ், எதனால வந்து ரயனுக்கு வந்து டிடிஎஃப் கிடைக்கல அப்படிங்கறத நான் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோ கூட போறோம்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா அந்த ஒரு லாஸ்ட் டாஸ்க் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு கிளாக் டாஸ்க் ஆல்ரெடி வந்து ப்ரோமோல விட்டுருந்தாங்களே அந்த ஒரு கிளாக் டாஸ்க். அந்த கிளாக் டாஸ்க்ல வந்து கிட்டத்தட்ட 12 ஹோல் இருக்கும். அந்த 12 ஹோல்லையும் ஒவ்வொரு பந்தா வந்து அந்த ஹோலுக்குள்ள வந்து ஆட்டி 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 அப்படியே அந்த கிளாக் மேல நம்ம நிக்கணும். நிக்கும் போது அந்த இது ஸ்ப்ரிங்கு கீழே இருக்கும், ஓகேங்களா. அதை வச்சு ஆட்டி அந்த இதை வச்சு கொண்டு போய் அந்த ஒரு இதை வந்துட்டு பாலை வந்துட்டு அந்த ஒண்ணுனா ஒண்ணு பக்கத்துல ஒரு ஹோல் இருக்கும், அந்த ஹோலுக்குள்ள கரெக்டா வந்து செட் பண்ணணும், ஓகேங்களா. இதான் வந்துட்டு இந்த ஒரு டாஸ்க். இதுல வந்து கிட்டத்தட்ட 3 பேர் வந்து பர்ஃபெக்டா முடிச்சிட்டாங்க. Deepak, முத்து, ரயன், ஓகேங்களா. இவங்க 3 பேருமே பர்ஃபெக்டா முடிச்சிட்டாங்க. இதுல பாத்தீங்கன்னா 3 பேருமே முடிக்கவும் கரெக்டா வந்து முடிக்கவும் என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா டைம் வைஸ்ல வந்து வின் பண்ணது யாரு அப்படிங்கறத நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. மேபி வந்து நம்ம முத்து ரயன் ரெண்டு பேருமே ஈக்குவலா வந்து போன மாதிரி தான் எனக்கெல்லாம் தோணுச்சு. கண்டிப்பா வந்து ரெண்டு பேரும் ஈக்குவல் ஸ்டேஜ்ல வந்து கரெக்டா முடிச்ச மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இதுல என்ன ட்விஸ்ட் கொடுக்குறாருன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து நான் வந்து டைமிங்கை பார்த்து நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் எல்லா ஹவுஸ் மட்டும் கொஞ்ச நேரம் பாத்தீங்கன்னா ரொம்ப பீதியில வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரயனா முத்துவா ரயனா முத்து அப்படிங்கிற லீடிங் வந்து ரொம்ப அதிகமா எல்லாருக்குமே வந்து ரயன் ரயன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து எல்லாருமே ரயன் தான். ஏன்னா முத்து எப்படின்னா முத்து ஜெயிச்சாலும் கண்டிப்பா வந்துட்டு முத்து ஜெயிச்சாலும் அங்க பாயிண்ட் வரப்போறதுல இங்க ரயன் ரயன் அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்துட்டு இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ட்விஸ்ட் வந்து கொடுக்குறாரு Bigg boss. என்ன ட்விஸ்ட் கொடுக்குறாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு 3 பேத்துல, ஓகேங்களா, இந்த 3 பேத்துல வந்து டைமிங் செக் பண்ணும்போது அதுல ஒரு ட்விஸ்ட் வந்துட்டு கொடுக்குறாரு. என்ன ட்விஸ்ட்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு ரிசல்ட் வந்து நான் சாட்டர்டே உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ட்விஸ்ட் கொடுத்தாரு. இதுல பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பயங்கரமான ஒரு ஷாக்கிங். இதுல வந்து ரயன் ஜெயிக்கிறாரா இல்ல முத்துவா யாரு என்ன அப்படிங்கிறது அவங்களுக்குள்ளே வந்துட்டு ரொம்ப இதா இருக்குது. ஒரு மாதிரி வந்துட்டு ஐயோ என்ன பண்றது, ரயனுக்குலாம் வந்து பீதி கலங்க ஆரம்பிச்சிச்சு, ஐயோ நம்ம தோத்துட்டோமா அப்படிங்கிற மாதிரி வந்து அவருக்கு ஒரு பீதி கலங்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் ட்விஸ்ட்டுங்கும் போது ஐயோ நம்ம என்ன பண்றோம், ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டோமா அப்படிங்கிற ஒரு பயம் வந்து ஹவுஸ்மேட்டுக்குள்ள வந்து அந்த ஒரு பேச்சு வந்து போயிட்டு இருக்குது. என்ன ஏதாச்சும் பண்ணிட்டோமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்காங்க. அண்ட் முத்துக்குமார் சைட்ல இருக்கவங்க எல்லாருமே முத்து தான் ஜெயிச்சிருக்கான் முத்து தான் ஜெயிச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு மஞ்சரியா இருந்தா சரி ஜாக்லா அவங்களுக்குள்ள ஒரு ஹோப் வருது. இங்கிட்ட பாத்தீங்கன்னா வந்து ரயன் தான் ஜெயிச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து அங்கிட்டு பாத்தீங்கன்னா இங்கிட்டு இருக்கவங்க ரயனை வந்து தூக்கி வச்சு பேசிட்டு ரொம்ப ஒரு எல்லாருமே வந்து கான்பிடண்டா பேசிட்டு இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு டாஸ்க்ல வந்து ரயனா எப்படியா இருந்தாலும் வந்து ரயனை தான் வந்துட்டு ஜெயிக்க போறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே திட்டவட்டமா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த டாஸ்க்கை பார்க்கும்போது வந்து Bigg boss வந்துட்டு அந்த ஒரு டைமிங் வச்சு ஒரு பாயிண்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. அந்த டைமிங் வந்து சாட்டர்டே தான் உங்களுக்கு தெரியும் யாரு டிடிஎஃப் வின்னர் அப்படிங்கிறது சாட்டர்டே தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட் கொடுத்தாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல நம்ம கெஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 பாயிண்ட் வந்துட்டு ரயன் இருக்குது, 11 பாயிண்ட் வந்துட்டு நம்ம முத்துக்குமரன் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா ஒரு 5 பாயிண்ட் கொடுத்தாலும் நம்ம ரயன் வந்துட்டு 20 பாயிண்ட் ஓகேங்களா. அங்கிட்டு 5 பாயிண்ட் கொடுத்தாலும் 11 16 பாயிண்ட் வந்துட்டு முத்துக்குமரனுக்கு போயிரும் ஓகேங்களா. இதான் வந்துட்டு யாரு ஜெயிச்சாலும் இந்த ஒரு பாயிண்ட். ஆனா இதுல வந்துட்டு செகண்டா வர்றது வந்துட்டு ரயனா வந்தாலும் சரி இருந்தாலும் செகண்ட் ரயனா வந்தாலும் சரி ரயன் தான் வந்துட்டு ஜெயிக்க போறாரு. எப்படின்னா இவர்கிட்ட வந்து ஆல்ரெடி 15 பாயிண்ட் இருக்கு. இவங்கள்ட்ட ஃபுல் பாயிண்ட் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கொடுத்தாலே முத்துட்டு வந்துட்டு 16 பாயிண்ட் தான் வரும். ஆனா செகண்ட் பாயிண்ட் கொடுக்கும் போது வந்துட்டு நம்ம ரயன் வந்துட்டு வின் பண்ணிட்டு போயிருவாரு. எப்படி இருந்தாலும் அந்த ஒரு 2 பாயிண்ட் 4 பாயிண்ட் அந்த ரேஞ்சில் தான் வரும். அந்த மாதிரி பார்க்கும்போது வந்து ரயன் தான் வந்துட்டு ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. Bigg boss எவ்வளவு பெரிய ட்விஸ்ட் கொடுத்திருந்தாலும் நமக்கு ரயன் தான் ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிறது திட்டவட்டமா தெரியுது. அண்ட் இதான் வந்துட்டு பெரிய ட்விஸ்ட் வந்துட்டு கொடுக்குறாரு. இன்னும் வந்துட்டு சாட்டர்டே வந்துட்டு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கவங்களே வந்துட்டு இது வந்து ட்ரால போய் முடியுமா, எப்படி முடியும், அப்படி முடியும், இப்படி முடியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப கன்ஃபியூஷன்ல வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு புலம்பிட்டு இருக்காங்க. இதுல வந்து ஒரு புலம்பல விட்டு போயிட்டாரு அப்படிங்கறத நம்ம எல்லாருக்குமே திட்டவட்டமா தெரிஞ்சு போச்சு. Bigg boss வந்து ஹவுஸ்மேட் வந்து மண்டை குழம்பு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு நினப்புல தான் வந்துட்டு இதை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது திட்டவட்டமா தெரிஞ்சு போச்சு. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணி இந்த டிடிஎஃப் வின்னர் வந்துட்டு உங்களுக்கு இவர் டிசர்வான ஆளா அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் டிசர்வான ஆள் தான். ஏன்னா டாஸ்க்லாம் பீஸ்ட் மாதிரி பண்ணாப்ல.